துலாம் ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன இந்த மார்ச் மாதத்தில் நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்கள் என்னென்ன முன்னேற்றங்களை பெற போறீங்க அதாவது துலாம் ராசியில வந்து சனி பகவான் உச்சம் பெற்றது வந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான செயல்பாடு கர்மகாரனாகிய சனி பகவான் உங்கள் ராசியில் உச்சம் பெற்றிருக்கிறதுனால தான் நீங்கள் அதிகமா எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக யோசித்து சரியான முறையை தேர்ந்தெடுத்து செய்றீங்க அரசாங்கத்துக்கோ உடன் இருப்பவர்களுக்கோ தன்னுடன் பிறந்தவர்களுக்கோ தன்னை நம்புகிறவர்களுக்கோ துரோகம் செய்யாத துலாம் ராசி அன்பர்கள் யாராக இருந்தாலும் வீழ்ந்து போவது இல்லை பல பிரச்சனைகளும் பல சோதனைகளும் வந்தாலும் கடைசி நேரத்தில் இறைவன் கை கொடுத்தான்ப்பா என்னுடைய நண்பன் எனக்கு கை கொடுத்தான்ப்பா அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்தக்கூடிய ஆற்றல் கண்ட கட்டாயமாக நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்கள் பயன்படுத்துவாங்க பயன்படுத்தி இருப்பாங்கங்கிறது கிரகங்களுடைய அடிப்படையில் சொல்லக்கூடிய விஷயம் ஏன்னா கர்ம ஆரதனாகிய சனி பகவான் உங்க ராசியில தான் உச்சம் பெறுகிறார் இப்ப நம்ம யாரை ரொம்ப பிடிக்குமோ அவங்க வீட்டில் என்ன பண்ணுவோம் அதிக நேரம் இருப்போம் ஸோ அதே மாதிரிதான் உங்களை சனி பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சோ அப்ப சனி பகவான் ஒரு இடத்துல இருக்காருன்னா அந்த இடம் என்னவா இருக்கணும் நேர்மையா இருக்கணும் கரெக்டா இருக்கணும் அப்படிங்கிற ஆற்றல் உங்களுக்கு இயல்பாகவே உண்டு ஆனா சில நேரங்கள வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டா இருந்திருப்பீங்க கரெக்ட்டா வளர்ந்துருப்பீங்க கூட பிறந்தவங்களுக்கு உண்மையா இருந்திருப்பீங்க அதே போல உங்களுடைய துணைவியாருக்கு உண்மையா இருந்திருப்பீங்க ஆனா அங்க உங்களுக்கு மதிப்பு கூட சில நேரங்கள கிடைக்காம இருந்திருக்கலாம் ஆனா இன்னொரு விஷயம் கிடைக்காம இருந்திருந்தாலும் உங்களுக்கு எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் இறைவன் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்களை யார் யாரெல்லாம் அவாய்ட் பண்ணாங்களோ அவங்களுக்கு தக்க ஒரு பாடத்தை புகட்டக்கூடிய ஆற்றல் இறை அருள் மூலமாக நீங்கள் பெற்றிருப்பீங்கிறது கிரகரீதியான உண்மை ஸோ அப்படி ஒரு ஆற்றலும் செயல்பாடும் கொண்டு செயல்படக்கூடிய நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே பிசினஸில் நல்ல விதமான மாற்றம் உண்டு அதிவிதமான லாபத்தை எதிர்பார்க்க முடியும் புதிய தொழில் தொடங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம் இன்னொரு பிசினஸ் தொடங்கலாமா அது மூலமாக எனக்கு லாபம் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா கட்டாயமாக புதிய தொழில் தொடங்குவது இரண்டாவது தொழில் தொடங்குவதற்கான ஒரு அற்புதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிரகங்கள் உறுதுணையாக இருக்கின்றன உங்கள் ராசின் அதிபதியான உங்கள் ராசி அதிபதியான சுக்கர பகவான் மீன ராசியில் போய் உச்சமடைந்து உட்கார்ந்துருக்கார் அப்போ உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்த அதிபதி மற்றும் ஒம்பதாம் பாவக அதிபதியான புதனுமே மீன ராசியில் இருக்கார் உங்கள் ராசிக்கு லாபஸ்தான அதிபதியான சூரிய பகவான் மீன ராசியில் இந்த மா மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே உள்ளே ட்ராவல் பண்ணுவார் ஸோ இந்த கம்யூனிகேஷன் இது இந்த மிக முக்கியமான ராஜ கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற இவங்க அனைவருமே உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல போய் ஒன்னோ சேர்ந்து உட்கார்ந்துருக்காங்களே ஸோ அதனால் என்னென்ன மாற்றங்களை பெற முடியும் ரொம்ப எதுவும் மன அழுத்தங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது பதற்றப்படாமல் நிதானமாக நீங்கள் செய்கின்ற இந்த மாதத்தில் எந்த விஷயமா இருந்தாலும் வெற்றி பெறுவீங்க அவசரப்படக்கூடாது யாராச்சும் உங்களை உணர்ச்சப்படுற அளவுக்கு நீ செஞ்சிரு அப்படின்னு சொல்லி உணர்ச்சி அளவுக்கு சொல்லலாம் இல்லை உங்களை நீங்களா செய்யவே மாட்டேன் ஒன்றத்துக்கும் ஆக மாட்டேன் நான் சொல்ல கேளு நீ செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி உங்களை உசுக்கத்தி கூட செய்ய வைக்கலாம் அப்படி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு நடந்தால் நீங்கள் அதை காதில் வந்த காதலை வாங்கிட்டு இந்த காதலை உற்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா அது இந்த மாதம் நீங்கள் செயல்படுத்துங்க எக்காரங்க கொண்டோ மற்றவங்க பேச்ச அப்படியே நம்பி அவங்க சொல்றதெல்லாம் உண்மையா இருக்குமோ நம்ம அதை செஞ்சுட்டா நமக்கு லாபம் வந்துருமோ ஐயோ அதை செஞ்சுட்டா நம்ம மாட்டிக்கிடுவோம் அப்படிங்கிற விஷயங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம் உங்களுடைய உள் மனசு ஆள் மனசுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா உங்க ஆள் மனசுக்கு நேரம் ஒதுக்குங்க உங்களுடைய ஆள் மனசிட்ட உட்கார்ந்து பொறுமையா நிதானமா உங்கள்கிட்ட யார் என்ன சொன்னாலும் ஃபஸ்ட் நீங்க அங்க பெர்மிஷன் வாங்க ஏன்னா நீ உள்மனதோடு எடுக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் வெற்றி பெற்றிருப்பீங்க யாரா பக்கத்தில் அடுத்தவங்க சொன்னா சொந்தக்காரன் சொன்னா இல்லாட்டி கூட இருக்கவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அந்த பேச்சை கேட்டுட்டு நீங்கள் எதெல்லாம் செஞ்சீங்களோ அதில் பலவிதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சு ஐயா சாமி தெரியாமல் செஞ்சிட்டேன் அப்புடின்னு உங்கள் வாயிலேயே அவங்க சொல்ல கேட்க வச்சு சந்தோஷப்பட்டிருப்பாங்க அப்ப அந்த காலகட்டங்கள்லாம் கடந்து வந்து இப்போ கொஞ்சம் பரவாயில்ல நினைக்கும் போது திரும்பி ஒரு விஷயத்தை யாராவது சொன்னாலும் செஞ்சு நீ மாட்டிக்கிற கூடாது ஓகேவா ஸோ அப்ப உங்களுடைய ஆண் மனசு என்ன சொல்றதோ ஆண் மனது பேச்சை கேட்டு மட்டும் ஒரு நிமிஷம் நிதானமாக சிந்தித்து செயல்பட்டால் வெற்றி உண்டு புதிய வீடு மனைகள் வாங்குவதற்கான முயற்சிகள் எடுக்கலாம் வீடு இடமாற்றத்துக்கான முயற்சிகள் எடுக்கலாம் அலுவலகம் இடமாற்றத்துக்கான முயற்சிகள் எடுக்கலாம் அல்லது கொஞ்சம் விரிவாக்கம் செய்வதற்கான செயல்பாடுகள்லாம் நம்மளுடைய துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் செய்வதற்கான ஒரு அற்புதமான செயல்பாடு ஏற்பட போகுது பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதேனும் வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அதில் வெற்றி பெறுவீங்க உங்கள் பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைப்பதற்கான அமைப்பு கிரகங்கள் உறுதுணையாக இருக்க போது உங்களுடைய அப்பா மூலமாக ஒரு மாற்றத்தை இந்த மார்ச் மாதம் தேதிக்குள்ள நீங்கள் உறுதியாக சந்திக்க வாய்ப்பு உண்டு ஸோ மார்ச் மாதம் பதினஞ்சாந்தேதிக்குள்ளே நீங்கள் உறுதியாக சந்திக்கக்கூடிய இந்த செயல்பாடுகளில் நல்ல லாபத்தை சம் சம்பாதிப்பீங்க அப்பா மூலமாக ஒரு முன்னேற்றத்தை சம்பாதிப்பீங்க அதே போல் அப்பா மகனும் கொஞ்சம் தள்ளியிருந்தால் அந்த முன்னேற்றம் உண்டு தள்ளி இருந்தானா அப்பா வந்து வீட்டில் இருக்காரு ஒர்க் பண்ணியிருக்காங்க நான் வெளியூரில் வேலை பார்க்குறேன் உண்டு இல்லை அப்பாவும் மகளும் ஒரே வீட்டில் இருக்காங்க அப்பாவும் மகளும் ஒரே வீட்டில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக என்ன ஆகும்னா கொஞ்சம் நகர்ந்து சென்று உங்களுடைய பணியை நீங்கள் தூங்குங்க ஸோ அப்படி பொழுது அதாவது மார்ச் மாதம் பதினஞ்சாந்தேதி பதினாறாம் தேதி வரை மட்டும் இதை செயல்படுத்துங்க ஸோ அப்படி செய்யும்போது நீங்கள் செய்கிற உங்களுடைய கர்மா உங்களுடைய செயல்பாடுக்கு ஏற்ற அப்படியே அப்படி ஒரு அப்சர்வேஷன் அது லாபமாக இருந்தால் லாபம் அதுபோல் அப்பா அவங்க செய்கிற வேலைகள்லாம் அப்படியே ஒரு லாபம் இந்த ரெண்டு லாபம் சேர்ந்தால் வீட்டில் மகிழ்ச்சி பொருளாதாரம் பெருகும் இதுதான் விஷயம் ஸோ சேர்ந்து இருந்தால் என்ன ஆகுன்னா எப்பவுமே அது ஒரு டாமினேஷன் வந்துடும் சின்ன சின்ன கருத்துக்கள் கருத்து வேறுபாடுகள் வந்துடும் ஸோ அதனால் முடிஞ்சளவு கொஞ்சம் தள்ளி இருந்து பண்ணிங்கன்னா வெற்றி உண்டு மார்ச் மாதம் பதினாறாம் தேதி வரையும் பதினஞ்சு ரெண்டு வரையும் ஸோ அதுக்கப்புறம் அந்த இயக்கம் வந்து கட்டாயம் கிடையாது ஆட்டோமேட்டிக்காக செயல்பட ஆரம்பிச்சிடும் மகிழ்ச்சியும் வெற்றியும் உங்களை சார்ந்து வந்துடும் ஓகேவா ஸோ இந்த மாதத்துல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிரகங்களுடைய அமைப்பு ரீதியாக மற்றவர்கள் பேச்சை எக்கார்ந்து கொண்டும் கேட்டு செயல்படாமல் நீங்கள் ஒரு நிதானமாக இருந்து செயல்பட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வராது உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் என்ன பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னா காது வழி வருவதற்கான வாய்ப்புண்டு காதில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு ஸ்கின் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பாதிப்பு வருவதற்கான வாய்ப்பு உண்டு ஸோ இது ஏதேனும் சின்ன பாதிப்பு வந்துச்சுன்னா உடனடியாக அருகில் இருக்கும் மருத்துவரை பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது ஸோ அதே போல் இந்த மாதத்தில் சனி பகவான் சனி ஆறான்னு சொன்னோம் ஸோ அவர் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு போக போகிறாரு அதேபோல் மே மாதம் இறுதியில் என்ன பண்ணுறாரு உங்களுக்கு ராகு பகவான் அஞ்சாம் இடத்துக்கு வராது ஸோ இந்த டிரான்ஸ்லேட் மூலமாக துலாம் ராசி அன்பர்கள் உறுதியாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும் என்று ஏற்கனவே நம்ம போன வீடியோவில் சொன்னோம் ஸோ இப்பயும் உறுதியாக சொல்கிறோம் நம்முடைய துலாம் ராசி நேர்களில் யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறீர்களோ அது முதல் குழந்தையாக தான் அஞ்சு ரெண்டாவது இருந்தாலும் சரி மூணாவது குழந்தையா சரி மூணு குழந்தை வந்து இப்பெல்லாம் ரெண்டு குழந்தைக்கு மேல தாண்ட மாட்டேங்குது நல்லா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் பத்து குழந்தைய பெத்தெடுத்து பாசமா வளர்த்து உறவுனா என்னங்கிறத உறுதிப்படுத்தினாங்க இப்ப மூணு குழந்தை பெற்றெடுத்துட்டா உலக அதிசயம் ஆயிடுச்சு ஸோ நாம் இருவர் நமக்கு இருவர் நாம் இருவர் நமக்கு ஒருவர் நமக்கே குழந்தை அப்படிங்கிற மாதிரி வீடியோ பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த மீடியா பல பேர்களுடைய வாழ்க்கைய பெருசாக்கி வெற்றி பெற வச்சிருக்கு பல குடும்ப வாழ்க்கைய சொல்லி முடிச்சிருக்கு இதுதான் உண்மை ஸோ நீங்க எதை பயன்படுத்துகிறீங்களோ அந்த பயம் உங்களுக்கு பலமானும் ஓகேவா ஸோ அதே மாதிரிதான் உங்களுக்கு நீங்க ஆண் குழந்தை பெற்றெடுப்பதற்கான வாய்ப்பை கிரகங்கள் கோச்சார ரீதியான கிரகங்கள் அதிகமாக கொடுக்குது ஸோ வெற்றி உண்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சனி பகவானை சனிக்கிழமை சனிக்கிழமை போய் வழிபாடு செய்யுங்க அப்புறம் தாயார் வழிபாடு பண்ணுங்கள் மீனாட்சி அம்மன் வழிபாடு பண்ணுவது மூலமாக வெற்றிகளையும் மகிழ்ச்சிகளையும் பெறுவதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது ஸோ பக்கத்தில் உங்களுக்கு மீனாட்சி அம்மன் கோயில் இருந்துச்சுன்னா உறுதியாக டெய்லி போயிருங்க அப்படி இல்லைங்க மதுரை மீனாட்சி மதுரை இருக்கிறவங்களுக்குலாம் டெய்லி போயிடலாம் பக்கத்தில் அவங்கவுங்க ஊரில் மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கும் ஸோ அந்த மீனாட்சி அம்மனை போய் மனசார போய் வழிபாடு செய்யுங்க அல்லது புதன்கிழமை வெள்ளிக்கிழமை உறுதியாக வழிபாடு செய்யுங்க வெற்றி உண்டு மகிழ்ச்சி உண்டு தலைகள் எல்லாம் தகத்தறிந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும் நேரிலே தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை நீங்க பாத்தீங்க இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை மாற்றத்தை கொடுக்க போது கிரகங்கள் என்னென்ன விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணுங்கிற பொது பலன்கள் பார்த்தீங்க இது பொது பலன்களே உங்களுடைய சுய ஜாதகத்துடைய செயல்பாடுகள் உங்களுடைய எதிர்கால வாக்கிய சம்மந்தப்பட்ட செயல்பாடுகளை நீங்கள் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு இந்த இந்த விஷயம் எப்போ கிடைக்கும் இப்போ ஒரு வேலை எப்போ கிடைக்கும் அரசாங்க வேலைக்காகவோ இல்லை தனியார் வேலைக்காகவும் முயற்சி இருக்கீங்க வேலையில் எப்போ நிம்மதி கிடைக்கும் வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் குடும்ப ஒற்றுமை எப்போ கிடைக்கும் கனவு மழை ஒற்றுமை எப்போ கிடைக்கும் யாராவது நமக்கு ஏதாவது செஞ்சுருக்காங்களா இல்லை நம்ம ஏற்காவது ஏதாவது ஒரு தெரிஞ்சு தெரியாமல் ஏதாவது தவறு செஞ்சுட்டோமோ அதனால பாதிப்பு இருக்கா ஸோ இப்படி நிறைய கேள்விகள் ஒவ்வொருத்தவங்க மனசுலையும் இருக்கும் சோ இந்த கேள்விகளுக்கான விடைகள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிடுங்க முன்பதிவு செஞ்சுக்கோங்க கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுக்கான நேரம் ஒதுக்கி உங்களுக்கு ஜாதக பலன்கள் உங்களுக்கு துல்லியமாக கணித்து கூற நான் தயாராக இருக்கிறேன் ஜாதகமே இல்ல எங்க வீட்டில் ஜாதகம் எழுதி வைக்கல ஜாதகம் இல்லை நான் என்ன செய்யலாம் அப்படின்னா ஒன்று உங்களுடைய வாஸ்து வந்து நம்ம பார்த்தோம்னா தெளிவா சொல்ல முடியும் உங்களுடைய எதிர்காலத்தை வாஸ்து வச்சு சொல்ல முடியும் அப்படி நேரடியாக பார்க்க வர முடியல அப்படின்னா நீ கால் பண்ணுற நேரத்தை பிரசனமாக எடுத்துட்டு அதற்கான தொகையை நீங்கள் செலுத்துனீங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்த நம்மளால் கணித்து தர முடியும் என்பதை உறுதியாக கூறி மேலும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் அன்பு நேர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் புரிவிட வருகிறேன் நன்றி வணக்கம் நான் உங்கள் டிஜி சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து